மக்கள் மத்தியில் இவர் 3000 இல்லை 9000 10,000 கொடுத்தா கூட இவர் இந்த முறை ஆட்சிக்கு வரமாட்டார். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, மக்களுக்கு வந்து ஒரு 3000 கொடுத்தா அவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்க சாதாரணமாக அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது எங்கள் பணம், நீங்கள் திருடின பணம், எங்களை ஒயலட்சி பணம், அந்த பணத்தை நாங்கள் வாங்கிப்போம், ஆனால் இந்த முறை அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம். அதனால் இந்த ஆட்சி இந்த இன்னும் 80 நாள் 60 நாள் இருக்குது, இதுக்குள்ளே காணாமல் போயிடும். இந்த முறை அடுத்து நாங்கள் வந்தால் நல்லா செய்கிறோன்னு தான் சொல்லுவாங்க. என்ன நல்லா செய்வாங்க? எத்தனையோ ஆயிரம் கோடி உயல் வந்திருக்கு. இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து மூத்திரம் பெய்கிறாங்க, சைடில் வந்து கஞ்சா ஆகுது. பஸ் ஸ்டாண்டு மார்க்கெட்டு பின்னால், அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் அது ஒரு கூடாரமே மாறிடுச்சு கஞ்சா போதையா. அதை செய்தியாக பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்த்துன்னு தாங்கிறோம். அப்போ என்ன நடக்குதுங்க? யாருக்கும் எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. சின்ன குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, 80 வயசு கேவிக்கும் பாதுகாப்பு இல்லை. 100 ஒரே ஒரு மில்லி போட்டுனா காது கம்பல் அத்தம் போடுறான், செயின் அத்தம் போடுறான், எல்லாம் நடக்குது. அப்போ ஜனங்க என்ன ஆவாங்க? பணத்தை வாங்கிப்பாங்க, நீ எவ்வளோ கொடுத்தாலும் இந்த முறை வாங்கிப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து ஓட்டு போட மாட்டாங்க.
ஆனா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பல பேர் பல இடங்கள்ல கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அடிதடி பண்றாங்க, ரவுடிசம் பண்றாங்க.
ஆனால் அவங்க தலைவர் வந்து அந்த ஜனங்களை வந்து ஏமாத்திங்கிறார்.
இதை தட்டி கேட்க வேண்டிய அரசாங்கம் ஏன்னு தட்டி கேட்காம இருக்கு?
ஏன்னா அத்துமீறு, அவர் மீறி எழு, அடங்கமறு, அதெல்லாம் ஒரு கொள்கையானே. எதை அடங்க மறுக்கணும், எதை அத்துமீறணும், எல்லாத்தையுமே அத்துமீறினே இருந்தால் அவங்க கட்சி அவங்க மக்களை வந்து அவர் முட்டாளாக்கினுக்கிறாரு. அவர் நிறைய அவங்க கட்சியில் வந்து நல்லவங்க இருக்காங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் இருந்தார், நல்லா தான் இருந்தார். அவங்கள போட்டுறாங்கல்ல, அவர் தான் வந்து அந்த ரேஷன் கடையில் வந்து நல்லா பண்ணார், நல்லா பண்ணி அந்த மக்களுக்கு நல்லா பண்ணார். இவர் எதுவும் பண்ணல. இவர் வந்து ஓட்டுக்காக இப்படி அப்படி மாற்றி மாற்றி பேசிங்கிறாரு. இவருக்கு மெல்லவும் முடியல, மீங்கவும் முடியல. இந்த கட்சி விட்டு வெளியே வந்தால் நம்ம தோத்துருவோமோன்னு பயங்குது. இந்த பக்கம் வரலான்னு பார்த்தா இவங்க சீட்டு இருப்பாங்களான்னு பார்க்குறாரு. அந்த பக்கம் ராமதாஸ் இருப்பார், நம்ம வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாரு. இவர்னால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லைண்ணே. இவரை பார்த்து வந்து மக்கள் வந்து பயப்படுறாங்கன்னா என்ன காரணம்? எடக்கு முடக்க அடிக்க வேண்டியது, பேச வேண்டியது, எடக்கு முடக்கா திட்ட வேண்டியது. அடுத்து அதான் முதலியார் பொண்ணா தூக்கின்னு வா, அந்த பொண்ணை தூக்கின்னு வா, இந்த முதலியார் ஜாதியை தூக்கின்னு வா, அப்புறம் என்னது செட்டியார் பொண்ணை தூக்கின்னு வா, இப்படிலாம் சொன்னால் எப்படின்னா அது? அப்போது நீ ஒரு பொது இதுவில் ஒரு தலைவராக, தமிழ்நாட்டு ஃபுல்லாக நீ ஒரு பொது தலைவராக இருக்கிறீன்னா எல்லா மக்களுக்கும் தான் நீ பேசணுமோ ஒழிய தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசவே கூடாது. தனிப்பட்ட முறையில் பேசினா உங்களுடைய மதிப்பு நீங்களே குறைச்சிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம் ஒழிய மக்கள் வந்து விடுதலை சிறுத்தைக்கு ஆதரவாக யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க ஜாதி கட்சிக்காக வச்சுக்கிறாங்க, ஜாதிக்காக போடுவாங்க. ஆனால் பரவலாக மக்களுக்காக நீங்கள் என்ன செய்கிற, அந்த மக்களுக்காக தான் என்ன செய்கிற, இதுவரையிலும் வாங்கி கொடுத்த. அந்த துப்புரவு பணியாளர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பர்மனெண்ட் வேலை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா அவங்களுக்கு பர்மனெண்ட் வேலை வாங்கி தருவீங்களா? நீங்கள் பர்மனெண்ட் வாங்கினா நீங்கள் அப்படியே போயிடுவீங்கன்னு சொல்லுவீங்களா? பர்மனெண்ட் வாங்குறோன்னா அப்படியே போயிடுவாங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் பர்மனெண்ட். இப்போ எந்த இடத்துல போராட்டம் நடக்கல? ஆசிரியர்லேருந்து இடைநிலை ஆசிரியர்லேருந்து எல்லா இடத்துலையுமே போராட்டம் நடந்து தான் இருக்குது. இன்றைக்கி அங்கன்வாடி ஆளுங்க போராட்டம் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு துறையும் கிட்ட நெருங்க நெருங்க போராட்டம் பண்ணி நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? 515 25 வாக்குறுதி, 545 வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை என்ன வந்து 80% நிறைவேற்றிட்டேன், 90% நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
505.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டு இப்போ 60% நிறைவேறலன்றீங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணி, எந்த காவா வெட்டினாலும் அந்த தண்ணி போய் ஜாயின் பண்ணி அந்தந்த இடத்துலேருந்து வெளியே போகிறதில்ல. இப்போ ஒரு நல்ல ஒரு 10 சென்டிமீட்டர் மழை வந்து 20 சென்டிமீட்டர் மழை வந்துன்னு வச்சுங்களேன், இந்த கோயம்பேடு மார்க்கெட்டே மிதக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஆட்சிக்கு மக்கள் கையில் இருக்க தீர்ப்பு. மக்கள் வந்து சரியாக ஓட்டு போட்டாங்கன்னா, நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுத்தாங்கன்னா நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் விடுவிக்கப்படுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆனா கூட இருக்கிற பசங்க கிட்ட முறைச்சாலே அடிங்கடான்னு சொல்லக்கூடிய தலைவன் நல்ல தலைவனா?
ஆமாம், அது ஏன்னா இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி
ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஜாதிக்காரரு.
அவர் ஜாதிக்காரர், அவர் ஏர்போர்ட் மூர்த்தி நியாயமாக தான் பேசினார். அவர் காரில் மோதினவர் இவர் தான், ஆனால் நான் மோதலை அப்படின்னு சொல்லி அவர் அடி அப்படின்னு சொன்னவர் அவர். அந்த டிவியில் வருது. நாம இது நான் சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க, அப்புறம் எங்கிட்ட வந்துடுவானுங்க, என்ன பூச்சி போட்டு இருப்பானுங்க. ஏன்னா நமக்கு அந்த வேலை கிடையாது.
அண்ணா இல்ல, இப்ப இவ்வளவு சொல்றீங்க.
ஏன்னா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுகவின் உடன்பிறப்பு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, சார் நிறைய பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்களே இந்த 5 ஆண்டுலன்னு சொல்லியிருந்தேன். கற்பழிப்பு
ஏன்னா அது என்ன அவரு சொல்கிறது இல்லைண்ணே, கவர்னர் சொல்லியிருக்காரு. ஒரு நாளைக்கு வந்து 65 பேர் வந்து கொலை பண்ணுறாங்க. கவர்னர் தான் அந்த தற்கொலை நகரம்னு சொன்னவர்.
அது இல்லைன்னா திமுகவை சேர்ந்த நபர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் நிறைய பேர் கற்பழிக்கப்படுறாங்க சார் இந்த ஆட்சியில. நான் கேள்வி எழுப்பினேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆட்சியில மட்டும் தான் கற்பழிக்கிறாங்களா, கற்பழிச்சுட்டே தான் இருப்பாங்கன்ற மாதிரி முட்டு கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அது வந்து தப்பான உதாரணம். ஒரு தப்பு நடக்குதுன்னா நீ திருத்தணுமா? போன ஆட்சியில் நடந்தது, அது முன்ன ஆட்சியில் நடந்தது, அதுக்கு முன்ன ஆட்சியில் நடந்தது, எந்த விதத்தில் நியாயம்? அந்த தப்பை திருத்தம் பண்ணுறது தானே உங்களுக்கு ஓட்டு போடுறோம். அப்போ நீ தப்பு திருத்தவே மாட்டீங்க. போன ஆட்சியில் 100 பேர் தான் கற்பழிச்சாங்க, இந்த ஆட்சியில் வந்து 80 பேர் தான் கற்பழிச்சாங்கன்னா என்னென்ன நியாயம் இது? அப்போ பெண்களுக்கு என்னென்ன மரியாதை? கற்பழிப்பு திருத்தத்துக்கோ இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு திருத்தத்துக்கு தான் நீ ஆள் வைய. போன முறை வந்து பின்னால் நடந்தது நீ பார்த்துக்கணும், அதை சொல்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடுறோம்? மக்கள் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு தான் நீங்கள் ஓட்டு போடுறோம். நீங்கள் இருக்கிறத விட மோசமான ஆட்சியாக தானே இருக்குது. அப்போ என்ன இருக்குது இங்கே நாட்டில்? அப்போ வந்து அது வந்து சரியான ஒரு அணுகுமுறையே இல்லையே. அப்போ தப்பை வந்து திருத்தணும்னு பார்த்தா திருத்த மாட்டாங்க. அப்போ ஒரு முறை சொன்னார், தூய்மை பணியாளரை பார்த்து ஓசியில் வரியான்னு கேட்குறான். அது என்னண்ணா அது ஓசியில் வர்றதுக்கா? ஓசியில் யாராவது பஸ்ஸு கேட்டாங்களா? ஓசியில் யாரும் பஸ்ஸு கேட்கல. இனி என்ன வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றுன்னு கேட்குறாங்க. இப்போ போராடுறவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? நீ எத்தனையாவது வாக்குறுதியை நிறைவேற்றுறான், எத்தனாவதுடைய நீ வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதி நிறைவேற்றுன்னா அவங்க போராடுறாங்க. அவங்க நான் 3 வேளை சாப்பாடு போடுறேன், நான் வந்து ஜிபேயில் அனுப்புகிறேன், நான் வந்து அந்த சொமேட்டோவில் அனுப்புகிறேன் அப்படின்னா என்னங்க நான் அது? அப்போ என்ன நான் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு சரியாயிடுமா? அடிப்படையாக அவங்களுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணுமா, தூண்டில் கொடுக்கணுமா? நீ மீன் எடுத்துன்னு வந்து வாயில் வச்சுக்கினே இருக்கணுமா டெய்லி? சரி, நீ வாக்குறுதி நீ சொன்னதை வச்சு நீ ஓட்டு கேட்கலையே, அடுத்து உன்னை குறை சொல்லி தான் நீ ஓட்டு கேட்டுங்கிற இன்னைக்கு கூட. இப்போ நான் இந்த சாதனைகள் பண்ணின்னு நான் கேட்டு ஓட்டு கேளு, நீ சாதனை பண்ணாமே ஓட்டு கேட்டுங்கிறிய. நீ எதுக்கு வந்து எல்லா இடத்துலையும் விளையாட்டு அரங்கம் அது இதுன்னு கட்டின்னு தான் இருக்குங்க. யார் பேர் வைக்கிற? ஒரு நாட்டினுடைய தியாகி பேர் வைக்கிறியா? இந்த தமிழ்நாட்டில் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளே ஆள் இல்லையா? எல்லாமே இருக்காங்கல்ல. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் சேரன் சோழன் பாண்டி காலத்தை நீ எடுத்து பாருங்க. நான் இப்போ பிறந்து ஒரு 50 வருஷம் 60 வருஷம் இருக்கான். நீ 600 ஆண்டு காலம் 7000 ஆண்டு காலம் சரித்திரத்தை எடுத்து பாருங்க. தமிழ்நாடு எந்த பெரிய தர்ம பூமி இது. இந்த தர்ம பூமியில் வந்து நீ விதையை விதைச்சிட்ட, 2 தலைமுறை அழிச்சிட்ட. இன்னைக்கு எல்லாம் கஞ்சா பத்து பாருங்க. நான் இப்போ சொல்லுங்க, அங்கே போட்டு எடுங்க பத்துங்கிற ஆளை ரோட்டில். நான் சொல்ல அது பத்துங்கிற எடுங்க, நீ திருப்பி பார்த்தான்னு தெரியும். நான் போய் சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாதுல்ல.
பாரு, அவன் தான்.
பத்துங்கிறாரு இல்லை, அவர் கஞ்சா போல் தான் பத்துங்கிறாரு. கிட்ட போய் எடுங்கண்ணா அவரை. அப்போ நான் சொல்கிறது பொய்யா இது? எல்லா வேலையும் கெடுறது கஞ்சா போதை. இந்த கஞ்சா போதை இல்லைன்னு சொல்லு. நீ எத்தனையோ தீர்மானம் கொண்டு வந்துக்கிற, நீட்டை பற்றி கொண்டு வந்துக்கிற, அப்புறம் நீட்டு ரகசியத்தை பற்றி கொண்டு வந்துக்கிற, நிறைய தீர்மானங்கள் நீ போட்டு என்ன பண்ணுறது? நீ போட்டு என்ன பண்ண முடியும்? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயத்த நீங்கள் பண்ணிட்டு பண்ணிட்டு மக்களை ஏமாத்திங்கிறீங்க.
சார், கஞ்சா போதையில படுத்துக்காரன்னு சொன்னீங்கல்ல, தமிழகத்துல போதைப் பொருள் 0% இருக்கு அப்படின்னு மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஆனால் அவங்க சொல்கிறதுல எத்தனையோ எத்தனையோ ஆனால் இந்த கால் வாங்கி இந்த கால் விட்டு போட வேண்டியது. அதே நேரத்தில் நாம் வந்து திருநூறு விட்டுக்குன்னு நாம் வந்து பேசணும்னா நம்மளை வந்து மதவாதின்றான்.
ஆனா கடைசியா
ஆனால் அவன் பேசுறது கரெக்டான்றான். எப்படி இது பாருங்க. எங்கள் நாட்டு 80% இந்துக்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் வந்து நான் துணூறு விட்டுன்னு போனால் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறான், போட்டு விட்டுன்னு போனால் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறான். நீ மதவாதிரா, நீ இந்துவாதிரா, நீ ஆர்எஸ்காரனான்றான், பிஜேபி காரனான்றான். ஆனால் அவங்கள பார்த்து அவங்க சொல்லும் போது அது வந்து நியாயமாக படுது அவங்களுக்கு மனசுக்கு.
தமிழ்நாட்டுல சுடுகாட்டுக்கு சிமெண்ட் சாலை, சமாதிக்கு மணிமண்டபம், செத்து போனவங்களுக்கு பல்லாயிரம் கோடியில செலவழிக்கிற அளவுக்கு நம்ம நாடு பணக்கார நாடு.
ம் ம் ம்
ஆனா நேற்று கூட பாத்தீங்கன்னா பால்வாடி பள்ளியில மேற்கூரை இடிந்து விழுந்து பல குழந்தைகள் காயம்.
அது காரணம் என்னென்ன? ஒரு 100 ரூபா வந்து நம்ம அவங்க வந்து அந்த துறைக்கு ஒதுக்குறாங்கண்ணா, அந்த கட்டட பில்டிங்குக்கு. ஆனால் இவங்களே 40% வாங்கிக்கிறாங்க. அப்போ 60% தான் அதில் வேலை செய்கிறான். 60% இருக்கிற ஆளுக்கெல்லாம் அவன் பணம் கொடுக்கணும். அப்போ 20% வந்து நிற்கிது. 20% இவனும் ஒரு 10% சாப்பிட்ணும். 10% வீடு கட்டினா அந்த கட்டினா வீதான் வீயும். அதில் என்னென்ன சந்தேகம்? அதில் சந்தேகமே கிடையாதுண்ணே.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அரசு பேருந்து வந்து விபத்துல சிக்கி நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. நேற்று கூட மதுரையில ஒரு பேருந்து பின்வீல் கலண்டு தனியா போயிருக்கு.
அண்ணே அந்த பின் அந்த கைண்டி தனியாக ஓடி பிடிச்சி அது யார் மேலாம் வீழ்ந்து கீழ்ந்து பட்டிருந்ததுன்னா அது ஒரு 10 பேர் செத்துருப்பான்.
ஆமா பார்த்தேன்.
அதுதான் சொல்கிறேன். நீ இருக்கிற பஸ்ஸை மெயின்டைன் பண்ணல, இருக்கிற பஸ்ஸை வந்து ஓட்ட ஓடிச்சு நீ சீர் பண்ணல, நீ புதுசு புதுசாக பஸ்ஸை விட்ற, பஸ்ஸை விட்டு இலவசமாகிற, நீ எதுக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு கட்டணம் கூட வைக்காமல் பண்ணுறன்ற?
அண்ணா, மீண்டும் திமுக ஆட்சி வரணுமா?
கண்டிப்பாக வரக்கூடாதுண்ணே. ஆனால் என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக வரக்கூடாது. ஆனால் இதுக்காக வந்து என்னை வந்து எதனா பண்ணிவிடுவாங்க, நீங்கள் மீடியாவில் போட்டுறீங்க, இது வந்து வைரல் ஆகிடும். ஆனால் கண்டிப்பாக வந்து திரும்ப மக்கள் வந்தாங்கன்னா இந்த மண்ணை வாரி குழி தோண்டி பொச்சிக்கின்னு அவங்களே பொச்சிக்கின்னு பார்த்துக்க வேண்டியது தான்.
மீண்டும் திமுக வந்தால்
வந்தால் பள்ளத்தை நாங்களே வந்து வெட்டி நாங்களே பற்றுக்கின்னு நாங்களே வந்து மண்ணை மூடிக்கின்னு பற்றுக்க வேண்டியதுதான். அது வந்து இந்த சமாதி பண்ணிப்பாங்கல்ல உயிரோட ஒரு அந்த மாரி.